Hello guys, Christmas ஸ்பெஷலாக Plum cake வந்து வீட்டிலையே செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அது வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது எப்படி செஞ்சோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அமுல் பட்டர் ஒரு பேக்கெட் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம், இது நான் தான் பண்ணேன். இது நான் தான் மெல்ட் பண்ணேன்.
இப்போ ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 1 கப் சுகர் வந்து போட்டுக்கணும்.
இவ்வளோ சுகரா?
அண்ட் ஆம், இப்போது ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு அது மெதுவாக வந்து அது கேரமலைஸ் ஆகும். ப்ரௌன் சுகர் இருக்கிறவங்க வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணலாம். அப்போ இது கேரமலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. இது கேரமலைஸ் பண்ணுறது வந்து எதுக்குன்னா Plum cake வந்து ஒரு நல்ல கலர் வர்றதுக்கு, ஸோ that அந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ அதை கேரமலைஸ் ஆகிற டைம்குள்ளே வந்து நம்ம 2 முட்டை எடுத்து உடச்சி போட்டுக்கலாம் ஒரு பேனில். அண்டு இதுக்காக தனியாக வந்து சுகர் வந்து அரைச்சி போட்டுக்கலாம். சுகர் கூடவே வந்து இந்த பட்டை, 4 லவங்கம், அப்புறம் 2 இலாச்சி போட்டு அரைச்சிக்கணும். ஏன்னா இதுதான் மெயின் மசாலாவே ப்ளம் கேக்கு. ஒரு நல்ல டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம பவுடர் வந்து அரைச்ச பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுகர் அண்டு இந்த பட்டை இதெல்லாம் போட்ட பவுடர்.
என்ன அது, இது ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த பவுடர்லாம் வந்து முட்டைக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே சைட் பை சைடில் வந்து இந்த கேரமல் சுகர் வந்து இது மாதிரி பாபு இந்த மாதிரி தான் ஆகும்.
என்ன இப்படி ஆயிடுச்சே?
ஸோ யாரும் பேனிக் ஆக வேண்டாம். இந்த லம்ப்ஸ்லாம் பார்த்து அது மெதுவாக வந்து உருகிடும். ஸோ உருகிட்டு அது ப்ராப்பராக வந்து அந்த கேரமலைஸ் டெக்ஸ்சர் வந்து வந்துடும். இப்போ பீட் பண்ணி வச்ச முட்டையில் வந்து 1 tablespoon of vanilla essence வந்து போட்டுக்கணும். இது எதுக்குன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு.
பா, செம்ம ஸ்மெல் வருதே இப்பயே.
இப்போ இந்த மிக்சரில் ஸ்டார்டிங்கில் உருக்கி வச்சு இந்த பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். எவ்வளோக்கு அவ்வளோ பீட் பண்ணால் அவ்வளோ நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். என்னால் முடியல ரொம்ப நேரம். ஸோ நான் வந்து பன்னிக்கிட்ட கொடுத்துட்டேன்.
போட்டு அடி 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 உடச்சி விட்ட முட்டையை.
நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இதே மிக்சரில் வந்து மைதா வந்து ஒரு 1.5 கப் போல் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். இது ஒன் சைடு தான் வந்து கிண்டி விடணும் எப்பயுமே இது. ஸோ அது வந்து பார்த்து பண்ணுங்கள். அண்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் baking powder and 1/4 tablespoon baking soda வந்து போட்டுக்கணும்.
என்னதுடி இது, எல்லாம் வெள்ளை வெள்ளையாக கொட்டுற மாவு மாவா?
அப்படி போட்டால் தான் அந்த கேக் வந்து நல்லா புஃப்னு பொங்கி வரும். ஸோ அதனால் இது வந்து போட்டால் தான் ப்ராப்பராக வரும் நம்மளுக்கு.
அடேங்கப்பா. கொயமொய கொயமொயன்னு இருக்குது மாவு.
அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ டைட்டாக இருக்கும், அதனால் வரி ஆகாதீங்க. நம்ம அந்த சுகர் சிரப்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது சரியாயிடும். இப்போ இந்த மிக்சருக்குள்ளே வந்து கேரமலைஸ் சுகர் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணும்போது நீங்களே பாருங்களேன், ஒரு செம்ம டெக்ஸ்சர் வரும்,
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி இது இப்படி இருக்குது, செமையாக இருக்கே,
சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த Plum cake அந்த டெக்ஸ்சர் வர்றதுக்கு, அந்த கலர் வர்றதுக்கு வந்து இந்த கேரமலைஸ் சுகர் தான் ஹெல்ப் பண்ணும்.
சும்மா பட்டையை கலப்புது. கலரை பாரு, ஐயோ ஐயோ பா. வீடியோ எடுக்கும்போதே செம்ம அப்படியே நாக்கு எச்சி ஊறிச்சு எனக்கு பொம்மோ. ம்
அண்ட் இப்போ இந்த மிக்சர் வந்து ப்ராப்பராக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த மிக்சர் வந்து நான் ஆரஞ்ச் ஜூஸில் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் எல்லாமே போட்டு 1.5 டேஸ் வந்து சோக் பண்ணி வச்சேன்.
பொம்மு, இது ஆக்சுவலாக ரம்மில் 1 month 2 month இது மாதிரி ஊற தானே வைப்பாங்க கடையிலலாம்.
ஆமாம், கரெக்டு தான். பட்டு இல்லாத டைமில் வந்து இந்த ஆரஞ்ச் ஜூஸ் வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேமாக தான் இருக்கும் டெக்ஸ்சர். இப்போது ஒரு கேக் மவுல்டு எடுத்துன்னு ப்ராப்பராக வந்து பட்டரில் வந்து எல்லா சைட்ஸுமே வந்து ப்ரஷ் பண்ணிக்கணும். இது வந்து ஏன் பண்ணுறோன்னா, அந்த கேக்கோட பேட்டர் வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா வந்து கேக் வந்து ஒட்டாமல் நீட்டாக ஈஸியாக கலண்டி வர்றதுக்காக வந்து இந்த ப்ரஷிங் வந்து பண்ணும்.
ஆ ஆ போடு போடு, நல்லா ப்ரெஷ் போடு பொம்மு, போட்டுனே இரு, நல்லா ப்ரெஷ் போடுறியே சாமானுக்கு. இன்னும் எவ்வளோ அடி போடுவ?
அண்ட் இப்போ மைதா கொஞ்சம் போட்டு கேக் மோல்ட் ஃபுல்லாக வந்து ப்ராப்பராக டஸ்ட் பண்ணிக்கணும்.
அதுக்கு தான் பட்டர் தேய்ச்சி, அப்புறம் இது எதுக்கு பண்ணுற? நல்லா தேய்ச்சின்னு இருக்க ஏதோ.
இதுவும் தான் போடணும் கேக் மோல்டுக்கு, அது ஒட்டாமல் வர்றதுக்கு.
ஓ,
ஸோ இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட்டு. பட்டர் பேப்பர் இருந்தால் வந்து இது ரெண்டுமே போடணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. இல்லாத பட்சத்தில் வந்து இது போட்டுக்கலாம்.
அதெல்லாம் இல்லை, பட்டர் பேப்பர்லாம் இல்லை.
அண்ட் இப்போ வந்து ரெடி பண்ண பேட்டர் வந்து இந்த மவுல்குள்ளே ஜஸ்ட் ஒரு ஹாஃப் வந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு வந்து ஊற்றிக்கணும். அது ஃபுல்லாலாம் ஃபில் பண்ணக்கூடாது, ஏன்னா அது பொங்கி வரும்போது அது டோட்டலாக வெளில வந்துடும்.
ஏன்?
ஸோ அதனால் வந்து ஹாஃப் தான் ஃபில் பண்ணும்.
Okay okay.
And முடிஞ்சாலும் அண்ட் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக வந்து டேப் பண்ணும். ஸோ that அது ப்ராப்பராக செட்டில் ஆகும் ஈவனாக எல்லா கிட்டேயுமே சரி.
ஏண்டி ஒரு கேக்கு செய்கிறதுக்கு இவ்வளோ பண்ணுமா? வீடியோ எடுக்கிற எனக்கே பயங்கர டயர்டாக இருக்கே.
பின்ன Plum cakeனா சும்மாவா? சரி, இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரம் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே வந்து சால்ட் வந்து நிறைய ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த செஞ்சு வச்ச மவுல்டு வந்து உள்ளே வைக்கணும். அது வந்து ப்ராப்பராக லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி இட்லி பாத்திரமும் க்ளோஸ் பண்ணிடணும். அண்ட் சிம்லேயே வச்சு இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 40 minutes வந்து குக் ஆகணும். அண்டு இது எப்போ ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு இப்போ தெரியும் அப்படின்னா, நம்ம ஒரு நைஃப் ஆர் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து உள்ளே வச்சு எடுத்தப்போ அது கேக் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் வந்து கேக் ரெடி ஆன மாதிரி. ஸோ நம்மளோட கேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஐயோ எப்பா பொம்மை எப்படி கேக் மாதிரியே செஞ்சுருக்க?
கேக் செஞ்சால் கேக் மாதிரி தான் வரும் பன்னி.
அப்பா சூப்பராக இருக்கே, செம்மையாக இருக்குது.
எஸ், இப்போ கேக் வந்து நல்லா கூலாக வர வர விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டிமோல்ட் பண்ணி எடுத்துடலாம் கேக்கை. இப்போ பாரு, ஈஸியாக வந்துச்சு. நம்ம ப்ராப்பராக வந்து பட்டர் அண்டு டஸ்டிங் பண்ணனால மைதா கூட ஒரு எஃபர்ட்டுமே போடலை, சும்மா டேப் பண்ணால் வந்துச்சு. இப்போ கேக்கை கட் பண்ணிவிட்டு நம்ம Plum cake வந்து நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியது தான். கேக் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு டெக்ஸ்சரு. இதே மாதிரி நீங்களும் கேக்கை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.